ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம் தாலுகா வீரப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் நம்ம போயிட்டுருக்கிறோம். இந்த வீரப்பட்டி கிராமம் தூத்துக்குடி அருப்புக்கோட்டை ஃபோர்வேல மூணாவது கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. கோயில்பேட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது கிலோ எட்டு கிலோமீட்டர் இருக்குது. மொத்தம் நூற்றி ஐம்பது ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ஒன்பதாயிரம் ரூபா. ஒரே குடும்பத்தில் ஐந்து கையெழுத்து, வேற வேற ஆள் இல்லை, ஒரே குடும்பத்தில் உள்ளவங்க ஐந்து கையெழுத்து, அப்பா பிள்ளைகள் சகோதரன் இந்த மாதிரி வரும். ஸோ உள்ளுக்கு வந்து விவசாயம் நடந்துட்டு இருக்குது. ஸோ நிலம் வந்து பராமரிப்பு லெவலில் இருக்குது. மூணு கிணறு இருக்குது. மூணு கிணறுலுமே நல்ல தண்ணி. ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அது மெயினாக ஒரு கிணறுல வச்சுருக்காங்க. மற்றபடி கொஞ்சம் இந்த விவசாய மிஷின்ஸ், அதாவது புல் கட் பண்ணி போடக்கூடியது, இது அதாவது வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நேரடியாக தெரியும். நான் வெளியில் காமிச்சேன்னா ஒரு சில தங் சாதனைகள் இருக்குது. ரோடு முகப்பு நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இடத்துல இந்த இடம் இந்த இடத்துல ஒரு நூற்றி ஐம்பது அடி தான் ஃப்ரண்டேஜ். இது போக இதே ரோட்டில் இந்த நூற்றம்பது அடி தாண்டி போகும்போது உங்களுக்கு வேறு ஆளோட நிலம் வரும். அதுக்கு அடுத்தது ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். அந்த ஒரு கிலோமீட்டர் ரோடு ஃப்ரண்டேஜ் வருது பாருங்க. அந்த இடம் வந்து மூன்று ரோடுகள் சந்திக்கக்கூடிய ஒரு இடத்திலிருந்தே ஸ்டார்ட் ஆகும். ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து தற்போது வந்து ஒரு சில இடத்துல தட்டைப்பயிறு, மக்காச்சோளம் இந்த மாதிரிப்பட்ட பயிர்கள் வந்து போட்டிருக்காங்க. லேண்டு முழுவதும் உங்களுக்கு வண்டி ஃபோர் வீலர் போகக்கூடிய அளவுக்கு வந்து ரோடு போட்டிருக்காங்க.
பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு இந்த வீரப்பட்டி கிராமம் அருகில் தான் இருக்குது, ரொம்ப தூரம் கிடையாது. ஸோ பாதைன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெண்டு ரோடு வழியாகவும் வரலாம். இந்த வீரப்பட்டி ஊருக்கு உள்ளே வந்து வரலாம். வீரப்பட்டி ஊருக்குள்ளே வராமல் வேற ஒரு ரோட்டு மண்ணை உள்ளே வரும்போது நாம் நம்முடைய லேண்டு, அதுக்கு அப்புறம்தான் இந்த வீரப்பட்டி ஊர். இப்படி ரெண்டு பாதைகள் இந்த இடத்துக்கு வரும்படியாக இருக்குது. லேண்ட் வந்து விவசாயம் செய்துட்டு இருக்கனால உங்களுக்கு நல்ல மண், நல்ல உரத்தன்மை உள்ள மண். நான் பார்க்குற அந்த மெட்டீரியல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, மிஷின்ஸ், இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதுக்கு கூட தான் வந்துடும். வண்டி விடக்கூடிய அளவுக்கு வந்து பார்க்கிங் வசதி. கட்டிடத்துக்கு வந்து ஃப்ரண்ட்லேயும் கேட் போட்டிருக்காங்க, சைட்லேயும் போட்டிருக்காங்க. ஸோ உள்ளுக்குள்ள அமைப்பு வந்து எப்படி இருக்கிறது வந்து நம்ம பார்க்கல. உள்ளே கிராஸ் பண்ணி தங்கிறதுக்கு தனியாகவும் ஸ்டோர் போல் தனியாகவும் வைத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இதுக்கு வாசல் ரெண்டு போட்டிருக்காங்க. தண்ணீர் தொட்டி கிணத்துலேருந்து நேரே தண்ணி தண்ணி தொட்டி கழித்து அங்கேருந்து தான் மீதி உள்ள இடங்களுக்கு அப்படியே டிஸ்ட்ரிபியூட் ஆகுது போல் உள்ள அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரூம் வந்து நல்ல பெரிய ரூமாட்டு. அதுபோல் இந்த பைக்கு நம்ம ஸ்டே பண்ணால் பைக் வைக்கிறதுக்குள்ள அந்த ரூம் இந்த டிராக்டருக்கு ஃப்ரண்டில் கட்டியிருக்காங்க. அதை லாக் பண்ணிடலாம், அந்த மாதிரி வசதி. போனாலும் வண்டியை லாக் பண்ணிட்டு வீட்டில் இருக்குது போல உள்ள வசதிகள்லாம் பண்ணியிருக்காங்க. மீதி நிறைய இடம் காலி மனையாக இருக்கிறது. மொத்தம் வந்து மூணு கிணறு. அதில் வந்து இப்போ நீங்கள் ரோட்டில் இருந்தால் நான் வியூ பண்ண ஒரு கிணறு, உள்ளே இறங்கி போகலை, அது ஒரு கிணறு. இன்னும் ஒரு கிணறை பார்த்து தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறோம். அந்த கிணறையும் உங்களுக்கு இப்போ நான் காணிக்கிறேன் பாருங்கள். இது மூணாவது கிணறு. ஃபஸ்ட்டு ஒரு கிணறு பார்த்தீங்க, அடுத்தது கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருந்து அதை வியூ பண்ணி காமிச்சேன். இது வந்து மூணாவது கிணறு. சரிங்க, ஆக மூணு கிணறு இருக்குது. இப்போ நீங்கள் அந்த அவங்க வந்து ஒரு கிணத்துல உள்ள அந்த மோட்டர் வச்சு தான் வந்து அவங்க விவசாயம் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ நமக்கு தேவைன்னா இந்த கிணறுகள் எல்லாமே நாம் ஆயில் மோட்டரோ இல்லை அந்த இபி கனெக்ஷனை வந்து இங்கே உள்ள மோட்டர்களுக்கும் நம்ம கனெக்ட் பண்ணி ட்ரிப் முறை, அதாவது அங்கே போடும்போது இங்கே யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரியும் செய்யலாம். ஸோ உங்களுக்கு வந்து இபி வந்து சர்வீஸ் ஃப்ரீயாக உள்ளே இருக்குது. ஒரு சர்வீஸாக இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். ஸோ நல்லா பாதை அமைச்சிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இந்த இடம் தேவையாக இருந்தால், அதாவது இந்த விலையில் வந்து ரொம்ப மாற்றத்தெல்லாம் எதிர்பார்க்க முடியாது, ஏன்னா அவங்க இது தோட்டமாக அமைச்சிருக்கனால. ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.